மோத்திச்சூர் லட்டு டேஸ்ட்டில் வந்து உடச்ச கோதுமை வெல்லம் எல்லாம் சேர்த்து ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அந்த லட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம் வாங்க. அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறேன். நெய் வந்து நல்லா மெல்ட் ஆகி வரணும். நெய் நல்லா மெல்ட் ஆனோடனே முந்திரி பருப்பு வந்து பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து போட்டுட்டு நல்லா கலர் மாறுறது வர வறுத்து விடணும். முந்திரி பருப்பு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்த உடனே அதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். இப்போ அதே நெய்யில் வந்து கொஞ்சம் பாதாம் பருப்பை வந்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வறுத்து விடணும். பாதாம் பருப்பு நல்லா வறுத்த உடனே அதை வந்து எடுத்து வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போ அதே நெய்யில் வந்து மெஷரிங் கப்புக்கு அரை கப் உடச்ச கோதுமை சேர்த்துருக்கேன். இந்த உடச்ச கோதுமையை வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வறுத்து விட்ருங்க. கோதுமை ரவை வந்து இப்போ நல்லா வறுத்தாச்சு. இதில் வந்து மெஷரிங் கப்புக்கு 1.5 கப் நல்ல சூடான தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கோதுமை ரவை வந்து நல்லா வெந்து வரணும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கோதுமை ரவை வெந்து வர்றது வர வேக வைங்க. நீங்கள் வந்து வெந்த பிறகு தான் வெள்ளை பொடி சேர்க்கணும். கோதுமை ரவை வந்து வேகிறதுக்கு முன்னாடி வெள்ளை பொடி சேர்த்தா கோதுமை ரவை வந்து வேகாது. கோதுமை ரவை வந்து இப்போ நல்லா வெந்து வந்துட்டு இது கூட மெஷரிங் கப்புக்கு அரை கப் வெள்ளை பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இனிப்பு அதிகமாக சேர்ப்பீங்கன்னா 3/4 கப் சேர்த்துக்கோங்க. வெள்ளை பொடி சேர்த்துட்டு கிளறினோன்னா அது கலரே நல்லா சேஞ்ச் ஆகிரும். கொஞ்சம் தண்ணியாகி வந்தது மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் நேரம் கிளறினீங்கன்னா கட்டி ஆயிரும். நான் வந்து பால் பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இது வந்து சேர்க்கறதுனால இந்த லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட பால் பவுடர் இல்லைன்னா போடாண்டா. நான் பால் பவுடர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை வந்து சிம்மில் வச்சு கிளறி விடுங்க. இதில் வந்து நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம் பருப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இந்த லட்டு வந்து ரெடி ஆகுறது சீக்கிரம் ரெடி ஆகிரும். 1 ஸ்பூன் நெய் சேர்க்கணும். நெய் சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிட்டு இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதை வந்து உடனே வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடுங்க. இது வந்து ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் நம்மளுக்கு லட்டு பிடிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் நேரம் ஆற விட்டுருங்க. கையில் வந்து நெய் தடவிட்டு லட்டு பிடிச்சிங்கன்னா கையில் ஒட்டாமல் வரும். உங்களுக்கு எந்த சைஸ் லட்டு வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கோங்க. லட்டு வந்து உருட்டிட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை வந்து இதில் வச்சுருங்க. அப்போனா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் லட்டு. இதில் வந்து நீங்கள் வெள்ளை பொடிக்கு பதிலாக கருப்பட்டி பொடி சேர்க்கலாம். ப்ரௌன் சுகர் சேர்க்கணுனாலும் சேர்த்துக்கிடலாம். உங்களுக்கு வந்து சீனி சேர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து சீனி போட்டுட்டு கலர் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போனா லட்டு வந்து பார்க்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து வெள்ளை பொடி சேர்த்துருக்கிறதுனால கலர் பொடி எதுவுமே போடலை. லட்டு வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ்.